வணக்கம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், திருச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மேஷம் முதல் மீனம் வரை உள்ள நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ஏன் இந்த வீடியோ ஃபஸ்ட்டு கொடுக்குறோம் அப்படின்னா, இதுக்கப்புறம் வர்ற வீடியோவில் அதோட சூட்சமம் என்ன, எப்படி செயல்பட போகுதுங்கிறத சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. சித்தர் சிவபிரகாசம் சுவாமிகள் திருவெள்ளறை போற்றி போற்றி போற்றி. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி. ஓம் சரவணபவாய நமக. முதல் ராசி மேச ராசி. இந்த ராசிக்குண்டான அதிபதி செவ்வாய். இதில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அஸ்வினி 4 பாதம். அஸ்வினியோட கிரகம் கேது. பரணி 4 பாதம். பரணியோட கிரகம் சுக்கிரன். கிருத்திகை ஒரு முதல் பாதம். இது சூரியனோட நட்சத்திரம். அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான கிரகங்கள் இருக்குது, ராசிக்கு உண்டான கிரகங்கள் இருக்குது. இது ரெண்டையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. அடுத்தது ரிஷபம். இந்த ரிஷப ராசிக்குண்டான கிரகம் சுக்கிரன். அதில் பார்த்திங்கன்னா கிருத்திகை 3 நட்சத்திரம் வரும். கிருத்திகைக்கு சூரியன் நட்சத்திராதிபதி. ரோகிணி 4 பாதம். ரோகிணிக்கு சந்திரன் நட்சத்திராதிபதி. மிருகசீரிஷம் 2 பாதம். மிருகசீரிஷத்துக்கு செவ்வாய் நட்சத்திராதிபதி. அடுத்தது மிதுனம். மிதுனத்துக்கு அதிபதி புதன். மிதுன ராசிக்கு அதிபதி புதன். மிருகசீரிஷம் நட்சத்திரம் மீதி 2 பாதம் இதில் இருக்குது. அதுக்கு அதிபதி செவ்வாய். திருவாதிரை. திருவாதிரைங்கிறது ராகுவோட நட்சத்திரம். ராகுவோட திருவாதிரையோட 4 பாதமும் மிதுன ராசியில் தான் இருக்குது. அடுத்தது புனர்பூசம். புனர்பூசத்தில் 3 பாதங்கள் இருக்குது. அது புனர்பூசத்துக்கு குரு பகவான் அதிபதி. அடுத்தது 4வது ராசி கடகம். கடகத்துக்கு அதிபதி சந்திரன். புனர்பூசம் ஒரு பாதம் இதில் இருக்குது. அதுக்கு அதிபதி குரு. பூசம் 4 பாதங்கள். பூசத்துக்கு அதிபதி சனி. ஆயில்யம் 4 பாதங்கள். ஆயில்யத்துக்கு அதிபதி புதன்.
அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். அதில் வந்து மகம் நட்சத்திரம். மக நட்சத்திரத்துக்கு கேது 4 பாதங்கள் அதில் இருக்குது. பூரம் 4 பாதம். பூரம் வந்து சுக்கிரனோட நட்சத்திரம். உத்திரம் 1 பாதம், இது வந்து சூரியனோட நட்சத்திரம். அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன். உத்திரம் 3 பாதங்கள் இதில் இருக்குது. சூரியன் அதோட அதிபதி. அஸ்தம் 4 பாதங்கள் இதில் இருக்குது. இதுக்கு வந்து சந்திரனோட அதிபதி. சித்திரை 2 பாதங்கள் இருக்குது. 2 பாதம் வந்து செவ்வாயோட அதிபதி. அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சுக்கிரன் அதிபதி. சித்திரை நட்சத்திரம் இதில் இருக்குது. சித்திரை நட்சத்திரத்துக்கு செவ்வாய் அதிபதி. 2 பாதங்கள் இருக்குது. சுவாதி 4 பாதம் இதில் இருக்குது. அதுக்கு ராகு அதிபதி. விசாகம் 3 பாதங்கள் இருக்குது. அதுக்கு குரு அதிபதி. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அதில் விசாகம் 1 பாதம் குருவோட அதிபதி. அனுஷம் 4 பாதங்கள். அந்த 4 பாதத்துக்கும் சனி அதிபதி. கேட்டை 4 பாதங்கள். 4 பாதங்களுக்கு புதன் அதிபதி. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு. மூல நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்குது. அதுக்கு அதிபதி கேது. பூராடம் 4 பாதங்கள் இருக்குது. அதுக்கு அதிபதி சுக்கிரன். உத்திரம் 1 பாதம், அதுக்கு அதிபதி சூரியன். அடுத்தது மகர ராசி. ராசிக்கு அதிபதி சனி பகவான். இதில் உத்திராடம் 3 பாதங்கள் இதில் இருக்குது. அதுக்கு அதிபதி சூரியன். திருவோணம் 4 பாதங்கள் இருக்குது. அதுக்கு அதிபதி சந்திரன். அவிட்டம் 2 பாதங்கள் இருக்குது. அதுக்கு அதிபதி செவ்வாய். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கும் சனி பகவான் தான் அதிபதி. அவிட்டம் 2 பாதங்கள் செவ்வாய். சதயம் 4 பாதம் இருக்குது. அதுக்கு வந்து ராகு அதிபதி. பூரட்டாதி 3 பாதம், இதுக்கு வந்து குரு அதிபதி. அடுத்தது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு. பூரட்டாதி 1 பாதம் குருவோட நட்சத்திரம் அது. உத்திரட்டாதி 4 பாதங்கள், இது வந்து சனியோட நட்சத்திரம், அதோட அதிபதிகள்.
ரேவதி 4 பாதம், இது வந்து புதனோட நட்சத்திரம். ஸோ இப்போ நம்ம எல்லாமே வந்து ஒரு 12 ராசிகள் அதுக்குள்ளே இருக்கிற நட்சத்திர பாதங்களை வந்து பார்த்துட்டோம். இது எதுக்கு இந்த இது கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இதுவே நிறைய பேத்துக்கு தெரியலை. ஸோ அது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்கோம். இதில் இதோட முழு விளக்கங்களும் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலில் ஜோதிடம் சம்மந்தமான நிறைய தகவல்கள் கொடுத்துக்கிட்டு வரோம். இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அனைவரும் கேட்டு பயன்பெறுங்கள். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், திருச்சி. வணக்கம், நன்றி.